All fine now? This is Aravind here. With love and respect, we welcome one and all for this show today. இந்த போர்டில் எழுதியிருக்கோம் பாருங்க. போன எபிசோடில் இந்த டூ சொன்னோம். நீங்களும் ஹோம்ஒர்க் பண்ணியிருப்பீங்க, காத்துட்ருப்பீங்க. ஒன்றுமே இல்லை, இந்த டூனா செய்யின்னு எல்லா இதுலையும் இருக்கும், செய் செய்யுங்கன்னு இருக்கும். ஆனால் அதை மட்டும் நம்ம ரெக்கார்ட் பண்ணால் பேசுகிறது சிரமமாக போயிடும். நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த 5 ஃபிங்கர்ஸில் இந்த I, you, you, we, they இருக்குது. அதை நாலும் இங்கே எழுதியிருக்கோம். இதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள், தமிழ் மீனிங் மாறும். இந்த ஐக்கு அப்புறம் டூ போட்டிருக்கோம். I do, you do, you do, we do, they do. இதுக்கு நான் தமிழ் அர்த்தம் சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்கலாம். ஐ டூக்கு பார்த்தீங்கன்னா நான் செய்கிறேன். அடுத்தது ரிப்பீட் பண்ணுறோம், நான் செய்கிறேன், நான் செய்கிறது உண்டு. அடுத்தது நான் செய்வதுண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் செய்கிறேனே அப்படின்னு குழந்தைங்க சொல்லும். சரிங்களா? ஸோ I டூக்கே தமிழில் 4 வருது. அடுத்தது you two. You டூக்கும் 4 வரும். சின்ன பையன் நீ செய்கிறாய், பெரியவர் நீங்கள் செய்கிறீர்கள். மறுபடியும் சின்ன பையன் நம்ம ஆர்டரோ இன்ஸ்ட்ரக்ஷனோ கொடுக்குறோம், நீ செய். பெரியவங்களை பார்த்து சொல்கிறேங்க, நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்கள். ஸோ இந்த யூ டூக்கு எகெயின் தமிழில் 4 வருது. Again I repeat, we repeat. You டூனா நீ செய்கிறாய், நீங்கள் செய்கிறீர்கள், நீ செய், நீங்கள் செய்யுங்கள்னு வரும் தமிழில். இந்த ஒரு யூ வந்து சிங்குலர் எஸ்ன்னு போட்டுக்கணும். இங்கே வந்து இந்த யூ வந்து ப்ளூரல் பன்மை. பன்மைக்கு யூ டூனா நீங்கள் எல்லோரும் செய்கிறீர்கள். ஒரு குரூப்பை பார்த்து சொல்கிறேன், நீங்கள்லாம் செய்கிறீங்க homework, you all do your homework I நோன்னு ஒரு டீச்சர் சொல்கிறாரு. சரிங்களா? நீங்கள்லாம் செய்யுங்க, you all two, நீங்கள் எல்லோரும் செய்யுங்கள். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா யூ டூக்கு பன்மைக்கு நீங்கள் எல்லோரும் செய்கிறீர்கள், நீங்கள் எல்லோரும் செய்யுங்கள்னு தமிழில் வரும். அடுத்தது வீடு. வீடுனா நம்ம குரூப்பு, வீன்றது ஃபர்ஸ்ட் பர்சன் ப்ளூரல். வீடுனா நாம் செய்கிறோம், வீடுனா நாம் செய்கிறோம்னு வரும். அடுத்தது தேடு. தேடுனா அவர்கள் செய்கிறார்கள். சரிங்களா? ஸோ இந்த டூன்ற வேர்டு கற்றுக்கிட்டோம். அதை வச்சு இந்த sentence I do my work, I do my work properly. So அந்த பின்னாடி அடிஷ்னல்ன்றதை ஏற்கனவே பார்த்துருந்து உங்களுக்கு தெரியும். வரப்போகிற நிகழ்ச்சியில் அதையும் பார்த்துக்கலாம், நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கோ. கோ எகெயின் பார்த்தீங்கன்னா வேர்ப் V1. இந்த கோவை எப்படி பிரிக்கிறோம்னா டூ ப்ளஸ் கோ. கோ எப்படி பிரிக்கிறோங்க? டூ ப்ளஸ் கோ. இப்படி கூட வச்சுக்கலாம். இந்த கோவில் இந்த டூ இருக்குன்னு வச்சுக்கலாம், மறக்க மாட்டோம். கோவில் டூ இருக்குது, இது அழிச்சோம்னா கோவா போயிடும். இந்த கொம்பு போயிட்டு இங்கே போட்டுட்டோம்னா இந்த கோல என்ன இருக்குங்க? டூ இருக்குது. ஸோ இந்த ஸ்கூல் குழந்தைங்க, நீங்கள் காலேஜ் போகிறவங்க இதெல்லாம் எழுதிக்கிட்டோம்னா உங்களுக்கு ஸ்பீடு கிடைக்கும், கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும் எல்லாத்துக்கும் மேலே. ஸோ கோ வந்து டூ ப்ளஸ் கோன்னு பிரிக்கிறோம். இந்த இப்போ இந்த சின்ன டி எழுதியிருக்கணும் வைங்களேன், goes equal to do plus go. இதை வந்து இது மேலே எழுதும்போது என்னது இப்படி எழுதுறோம், இதை அழிச்சிட்டா என்ன ஆகிடும், இது இது ஒன்று தானேங்க. ஸோ கோக்குள்ளார என்ன இருக்குன்னா டூ இருக்குன்னு மைண்டில் வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? ஸோ இதை வச்சு சென்டென்ஸ், இந்த I do, you do, you do, we do, they do. அதே மாதிரி ஐ கோ தான். I go, you go, you go, we go, they go. ஐ கோவுக்கு தமிழ் அதே மாதிரி நாலு வரும். நான் போகிறேன், போகிறதுண்டு, போவதுண்டு, போகிறேனேன்னு வரும். யூகோவுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோமே டூ, இந்த டூ மேலே கோ ஓட்டிட்டா என்ன ஆகிடுங்க, ஏற்கனவே இங்கே டூ இருக்குது, அதில் தான் கோ ஓட்டியிருக்கும். ஸோ அந்த வேர்புக்கு தகுந்த மாதிரி தமிழ் அர்த்தம் மாறிடும்னு வைங்க. யூ டூனா நீ செய்கிறாய், அந்த செய்க்கு பதிலாக கோ ஓட்டிட்டோன்னா நீ போகிறாய். யூ டூக்கு பெரியவங்களுக்கு சொன்னோம் நீங்கள் செய்கிறீங்க, அங்கே போ ஓட்டிட்டா நீங்கள் போறீங்க, அப்படி மாறிடும். சிம்பிள் டெக்னிக் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. ஸோ ஏற்கனவே ஐ டூ இருக்குது, அந்த டூவில் இப்போ கோ ஓட்டிட்டோம். You two இருக்குது, அந்த யூ டூவில் என்ன எழுதிட்டோம், கோ எழுதிட்டோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தமிழில் மீனிங் மாறும். அதை நீங்கள் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணலாம். அடுத்தது ஹீ. ஹீக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் 4 வரும். ஹீக்கு தமிழில் அவன், அவர், இவன், இவர்னு வரும். தமிழில் 4 வரும். ஸோ ஹீக்கு கோ வராது. ஹீக்கு என்ன வரும்னா இந்த ஈ இருக்கிற மாதிரி கோஸ் போட்டுடலாம். He goes. So he கோஸ்னா அவன் போகிறான், இவன் போகிறான், அவர் போகிறார், இவர் போகிறார்னு வரும். சின்ன பையனை பார்த்து he goes to ஸ்கூல்னா அவன் ஸ்கூலுக்கு போகிறான். பெரியவரை பார்த்து அவரும் அதாவது தமிழில் தான் அந்த ப்ராப்ளம். ஆள் இருக்கும்போது அவர் இவர்னும், ஆள் போனதுக்கப்புறம் அவன் வந்தான்டா அப்படின்றோம். ஸோ இங்கிலீஷில் அந்த ப்ராப்ளம் இல்லை. ஆள் இருக்கும்போதும் ஹீ தான், ஆள் இல்லாத போதும் ஹீ தான். சரிங்களா? ஸோ அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஸோ இதுக்கு பாருங்களேன், தமிழில் கூட எழுதுகிறோம். அவன், அவன், இவன், அவர், இவர். ஸோ இந்த ஹீக்கு இந்த 4 டைரக்ஷன் இருக்க மாதிரி 4 வருது தமிழ்லன்னு மைண்டில் வச்சுக்கலாம். அவன், இவன், அவர், இவர். ஸோ ஹீக்கு 4 வருது. ஸோ he கோஸ்க்கு அவன் போகிறான், இவன் போகிறான், அவர் போகிறார், இவர் போகிறார், அப்படி வரும். சரிங்களா? ஸோ பின்னாடி நம்ம ஃபில் இன் the blanks பண்ணலாம். He goes to Chennai, he goes to office, he goes to school இல்லையா, he goes to work இல்லையா, he goes to school by bus, he goes to office by bus அப்படி வரும். ஏற்கனவே பையும் பார்த்துருக்கோம் நம்ம, மூலமாக அப்படி வந்துடும். அது பாருங்க, எழுதி வேணா he goes to school by bus. ஏற்கனவே பார்த்துருக்கோம், அந்த பைக் அர்த்தம் சொல்லியிருக்கோம். He goes to school by பஸ்னா சின்ன பையன்றனால அவன் ஸ்கூலுக்கு பஸ்ஸில் போகிறான்றோம். அந்த இடத்துல பஸ்ஸு மூலம் போகிறான்னு சொல்கிறதில்ல, பஸ்ஸில் போகிறான்னு சொல்லிடுறோம். ஆனால் அந்த பை இங்கிலீஷில் போட்டாகணும். இந்த ஸ்கூலுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? பெரியவர் பார்த்து office, he goes to office by bus, office bus. கம்பெனியில் பஸ் கொடுப்பாங்க, பஸ்ஸில் அவர் போகிறார் ஒருத்தர். ஸோ அவரை பார்த்து எப்படி சொல்லலாம்? He goes to office by bus, அந்த மாதிரி வரும். சரிங்களா? அடுத்தது நாம் பார்க்குறது இந்த இஃப். இஃபே வந்து டவுட்டுங்க. நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், if you watch regularly you will improve, you will talk, we know, I know. So நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா அந்த இஃப்னா அந்த ஆனான்னு டவுட்டில் வரக்கூடியது. If you don't watch அப்படின்னா நெகட்டிவாக வந்துடும், நீங்கள் பார்க்கலனா அப்படி வந்துடும். ஸோ நீங்கள் பார்க்காம இருக்க மாட்டீங்க, நாளைக்கும் தொடர்ந்து பார்ப்பீங்க. அடுத்த ஷோ, அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். Till then take care, bye.